தானே சிருஷ்டி கர்த்தர் என்பதை வார்த்தைகள் மூலமும் அற்புதங்கள் அடையாளங்கள் மூலமும் இயேசு வெளிப்படுத்தியுள்ள தேவ ரகசியங்கள். இயேசு அதட்டியவுடன் காற்றும் கடலும் கீழ்ப்படிந்து அடங்கின. மத்தேயு எட்டு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தேழு. ஆர்ப்பரிக்கும் கடல் மேல் நடந்தார். படவு அவருக்கு தேவையில்லை. தன்னுடைய சீஷன் பேதுருவையும் கடலில் நடக்க வைத்தார். மத்தேயு பதினாலு இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி நாலு. ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீன்களை வைத்து ஐயாயிரம் பேருக்கு இயேசு போஷித்து பழைய ஏற்பாட்டில் நாற்பது வருடங்களாக இஸ்ரவேலருக்கு மன்னாவும் காடையும் வழங்கியது தானே என உறுதிப்படுத்தினார். மத்தேயு பதினாலு பதினஞ்சிலிருந்து இருபத்தி ஒன்று. இரண்டாவது முறை நாலாயிரம் பேருக்கு இதுபோல் அற்புதமாக போஷித்தார். மத்தேயு பதினஞ்சு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தெட்டு. தண்ணீரை இயேசு நல்ல ருசியுள்ள திராட்சை ரசமாக மாற்றினார். யோவான் ரெண்டு ஒன்றுலேருந்து பதினொன்று. இயேசுவே சிருஷ்டி கர்த்தர்னு அவர் வந்து அழகாக லட்டு மாதிரி ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரை போய் தேவகுமாரனும் அல்ல தேவனும் அல்ல அப்படின்னு சொல்லி போகும்பொழுது இஸ் இவங்க முஸ்லிம்கள் அவ்வளோ வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க. மத்தேயு எட்டு இருபத்தி மூணு. அவர் படவில் ஏறின போது அவருடைய சீஷர்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. அவரோ நித்திரையாய் இருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். இது ஒரு தடவை காமிச்சிட்டாரு. மத்தேயு பதினாலு இருபத்தி மூணு. அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலம் ஆனபோது அங்கே தனிமையாயிருந்தார். அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாயிருந்தபடினால் அலைகளினாலே அலைவப்பட்டது. சீஷர்களை அனுப்பி வச்சிருக்கிறாரு. இரவில் நாலாம் ஜால இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தில் மேல் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறது கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறிடனுடனே காற்று அமர்ந்தது. சிருஷ்டிகர்த்தர்னு காமிச்சிருக்கிறாரு. அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். பின்பு அவர்கள் கடலை கடந்து கெனசரேத்து நாட்டில் சேர்ந்தார்கள். மத்தேயு பதினாலு பதினைந்து. சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடமும் நேரமும் ஆயிற்று, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். சாப்பாடு கொடுக்க போறாரு. இயேசு அவர்களை நோக்கி, அவர்கள் போக வேண்டுவதில்லை, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களை அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள். அவர்களை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார்.
அப்பொழுது அவர் ஜனங்களை புல்லின் மேல் பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த ஐந்து அப்பங்களையும் அந்த இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்கள் இழுத்து கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பன்னிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். இது ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ். ரெண்டாவது இன்ஸ்டன்ஸ் பாருங்க. ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராயிருந்தார்கள். ரெண்டாவது இன்ஸ்டன்ஸ். பின்பு இயேசு தம்முடைய சீஷர்கள் அழைத்து, ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாக அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். அதற்கு அவருடைய சீஷர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்தரத்திலே நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள். அதற்கு இயேசு, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார் கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்களும் சில சிறு மீன்களும் உண்டு என்றார்கள். அப்பொழுது இயேசு ஜனங்களை தரையிலே பந்தி இருக்க கட்டளை கட்டளையிட்டு அந்த ஏழு அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார். அவர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். ரெண்டு தடவை நடத்தி காமிச்சிட்டாரு. ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர் நாலாயிரம் பேராயிருந்தார்கள். அடுத்து கானா ஊரில் சாதாரண தண்ணியை ரசம் குறையப்பட்டது ரசமாக்கினார். யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரியே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். யூதர்கள் தங்களை தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கிய ஜாடிகளில் தண்ணீரை தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவைகள் அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அப்பொழுது அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை சுத்தி பார்த்த போது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷன் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்போ ஒன்று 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 ஒன்றில் அழகாக அவர் வந்து அவர் அற்புதம் பண்ணி இத்தனை அற்புதங்களை பண்ணி காமிச்சிருக்காரு. இவர் தான் பழைய ஏற்பாட்டில் இருந்த வல்லமையாக செயல்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் காமிச்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தரோட இருதயத்தை பொறுத்தது.